நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் தற்சமயம் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, குரூப் ஃபோருடைய கவுன்சிலிங் வந்து போய்கிட்டு இருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விஓஓஸ் அப்புறம் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் இந்த மாதிரி போஸ்ட்டுகளுக்கான கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சு நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன அப்படின்னா, இந்த குரூப் ஃபோரில் உள்ள டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கான சிவியும் கவுன்சிலிங்கும் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்டு அறிவிப்பை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய டைப்பிஸ்ட்டு போஸ்ட்டுடைய கவுன்சிலிங்கும் சிவியும் இருபத்தி நாலு பிப்ரவரி அன்னைக்கு ஆரம்பித்து மார்ச் மாதம் அஞ்சாந்தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா, யாரெல்லாம் இதுக்கு இதுக்கு அவங்க கூப்பிட்ருக்காங்களோ அவங்களுக்கு ப்ராப்பராக இமெயில் மூலமாகவும் எஸ்எம்எஸ் மூலமாக இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ கவுன்சிலிங் என்னைக்கு, சிவி என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. இருபத்தி நாலு ரெண்டுலேருந்து அஞ்சு மூணு வரைக்கும் தான். இதில் முக்கியமாக என்ன அப்படின்னா, சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்படும் அனைவரும் கலந்தாய்வு கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்பட்டு தெரிவு செய்யப்படுவார் என்பதற்கான உறுதி அளிக்க இயலாது என்ப எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அதே மாதிரி தேர்வர்கள் மேற்படி சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வுக்கு குறிப்பிட்ட நாள் மற்றும் நேரத்தில் கலந்து கொள்ள தவறினால் அவர்களுக்கு மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது எனவும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த லாஸ்ட் பேராகிராஃபை இந்த இதுங்க இருக்காங்க இல்லையா, இந்த M A W S M A W S municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் அவங்க கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கணும். என்ன ப்ரோக்ராம் பாருங்க டிஎன்பிஎஸ்சி, இந்த மேற்படி அந்த குறிப்பிட்ட நாள் நேரத்தில் கலந்து கொள்ள தவறினால் அவர்களுக்கு மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாதுன்னு முடிச்சுட்டாங்க. இதுதான் ஒரு இன்டர்வியூக்கு அதாவது கவுன்சிலிங்க்கு பண்ணக்கூடிய முறை. நீ உனக்கு இந்த வாய்ப்பு இல்லாட்டி உனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பேன், இன்னொரு வாய்ப்பு கொடுப்பேன் அப்படி சொல்லலை. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஏழு ரெண்டு, இன்னைக்கு ஏழு ரெண்டில் TNMAWS வெளியிட்ட அறிவிப்பில் பதினேழு ரெண்டு வரைக்கும் ஒரு வாய்ப்பு வழங்குறாங்க. யாரெல்லாம் ஆறு ரெண்டு அன்னைக்கு சிவிக்கு இன்டர்வியூ வரலையோ அவங்களுக்கு செவன்டீன் அன்னைக்கு வாய்ப்பு வழங்குறாங்க. இவங்களை இப்போ இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி வெளியான அறிவிப்பில் குரூப் ஃபோரில் தேர்ச்சி பெற்று கவுன்சிலிங்க்கு யாரெல்லாம் கூப்பிட்டுருக்காங்களோ அவங்க அந்த குறிப்பிட்ட நாளில் வரல அப்படின்னா அடுத்து அவங்களுக்கு மறு வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? இதுதான் வந்து ஒரு ப்ராப்பர் வே. இதை பார்த்தாவது அவங்க திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். அதை நம்ம வந்து என்ன சொல்கிறது தெரியல. Okay, thank you.